Checked. Desk.
வணக்கம் inaiathendral நண்பர்களே, நான் உங்க சாம் கார்த்திக் பேசுறேன். ஸோ நம்ம லாஸ்டா வந்து என்ன சொல்றது, ஒரு ஆப் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். சாதி அப்படின்னு ஒரு ஆப்பை பத்தி பார்த்தோம் லாஸ்ட் வீடியோல.
என் என்ன சாதியா?
அது அது இப்ப நம்ம கூட சிவா வேற இருக்காப்ல. சரி எப்படி ஓட்டுவாப்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி என்னன்னா அந்த சாதி ஆப் வந்து ஒரு ஓசிஆர் அப்படின்னு பேசிட்டு இருக்காப்ல சொன்னாப்ல, ஐயோ எந்த காலத்துல யார் வந்திருக்கீங்க, பழைய காலத்து ஒரு ஆப்பை போய் இன்னைக்கு போட்டு அறிமுகப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொன்னாப்ல. பட் இருந்தாலும் அது நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். இருந்துட்டு போட்டோம். நம்ம எப்படியும் இது எப்படி போய் microsoft word போடுவோமா, எப்படி
microsoft word அந்த தண்டர்பேர்டு இருக்கும்ல,
மொசில்லா தண்டர்பேர்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு போட்டுடலாம்னு.
அதை போட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
அது நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இன்னும் யூஸ் பண்றவங்க இருக்காங்களா செய்றாங்க.
பரவாயில்ல,
மொசில்லா தண்டர்பேர்ட்ல மெயில் எப்படி ரிசீவ் பண்ணணும்னு போட்டுடலாம் வீடியோன்னு.
ம்,
சரி அப்படி இப்படி நிறைய ப- பழைய காலத்து வீடியோ தான் நமக்கும் வருது. என்ன செய்யறது, நம்ம நைன்டி கிட்ஸ் இல்லையா, அதனால
அது கரெக்டு. ரெட்ரோ சீரீஸ்னு ஒன்று எடுத்து போட்டுற வேண்டியதுதான் அப்போ.
அதுதான். சரி இப்ப நிறைய அந்த ஏஐ டூலு அது இது நிறைய வந்துருச்சு. அதை பத்திலாம் போடணுமாப்பா, அது நிறைய இருக்கு கைவசம், ஒன்னா போடுவோம்.
சரி, அது என்னன்னா மக்கள்கள் பார்த்து அதை ஷேர் பண்ணி அங்கங்கே ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டா நம்மளுக்கு சரி இது இது வாண்டட் இருக்கு போல இருக்குன்னு நம்ம போடுறதுக்கு ஆசையாக இருக்கும்.
சரி அதுக்கு முன்னாடி
ஸோ அதை பார்த்து என்ன தேவை இருக்குன்றத ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன கண்டென்ட்டுன்றதை அண்ணன் சொல்லுவார். சொன்னேன்.
அதுதான் இல்ல அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா உண்மையில சிறப்பா பண்ணிடலாம். இன்னைக்கு என்ன பண்ணுவோம்னா, நம்ம அந்த மொபைல்ல எல்லாம் இந்த ஜி போர்டு வச்சிருப்போம், நிறைய கீபோர்டு யூஸ் பண்ணிருப்போம். அந்த கீபோர்ட்ல வந்துட்டு நிறைய பேத்துக்கு அதுவே தெரியுமான்னு தெரியலையே. போய் என்ன சொல்றது, தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை தெரியும், அது தெரியும் தெரியும் சிலர் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஜிபோர்டில் டிக்ஷனரியில் ஆட் பண்ணிட்டு ஷார்ட்கட்டாக வச்சு நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக டைப் பண்ணுறதெல்லாம் கொடுப்போம். அதை வந்து
சரி நம்ம அப்படின்னு சொல்லக்கூடாது. சரி இப்ப நான் எனக்கு தெரியாதுன்றதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் அப்படி சொல்றது தப்பு இல்லையா? சரி விட்டுருவோம். சரி இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அது தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் எனக்கும் நானும் லேட்டா தான் தெரியும். அதாவது நம்ம ஜிபோர்ட்ல இப்ப மொபைல்ல யூஸ் பண்ணும்போது ஏதாவது யாருக்காவது ஒரு ஃப்ரீக்வெண்டா எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம அடிக்கடி அனுப்புவோம். நம்ம அக்கௌண்ட் நம்பரையோ அல்லது ஜிபே நம்பரோ யாருக்காவது அடிக்கடி அனுப்புவோம், அல்லது ஏதாவது மெயில் ஐடி, நம்மளோட அட்ரஸ், நம்மளோட ஆதார் நம்பர், இப்படியே அடிக்கடி நம்ம சில விஷயங்களை திருப்பி திருப்பி அனுப்ப வேண்டியது இருக்கும்.
மெயில் ஐடி.
அதெல்லாம் ஜிபோர்ட்ல என்ன பண்ணுவோம்னா, ஆட்டோ டிக்ஷனரியில போயிட்டு ஷார்ட்கட் இப்போ ஏஎஸ் அப்படின்னு டைப் பண்ணாலே ஃபுல்லா அவங்க என்ன டைப் பண்ணி வச்சிருந்தாங்க, ஏஎஸ்க்கு பதிலாக ஏஎஸ் டைப் பண்ணா அதுல ஆதார் கார்டு நம்பரோ அல்லது அட்ரஸோ அப்படி வர மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். அதுவும் எப்படி பண்ணணும்னு கேட்டுறாதீங்க, அது மொபைல்ல பண்ணணும். அதை எப்படி பண்ணணும்ன்றது தேவைப்பட்டா கமெண்ட்ல சொல்லுங்க, வேணா சொல்லி தரோம். பட் அந்த மாதிரி நம்ம சிஸ்டம்லயே ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அது நிறைய அந்த ஸ்னிப்பிட் நிறைய இருந்து, பட் அதுல அக்சசபிளா ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா நிறைய கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் பத்தி தான் நம்ம அண்ணன் ஏதோ தம்பி இதை அண்ணனா தம்பி ஏதோ ஒண்ணு வச்சுக்கிடுங்க, சரியா?
அது சரி.
அந்த மாதிரி ஒன்று வச்சிருக்காப்ல. அதை ஏதோ வச்சிருக்கேன் அப்படின்ட்டு என்ன வந்து சீனு போட்டான். சரி, இது எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுனால அவரை கூட்டு வந்திருக்கேன். அது பேர் என்னதுயா?
ஆமாம், ரைட்.
பேய
இது சீனெல்லாம் கிடையாது. ஒரு நான் அது வந்து ஒரு டூல் பார்த்தேன்.
ஆ
நிறையா டூலை எனக்கு ரொம்ப எனக்கு தேவையாக இருந்தது. நான் அடிக்கடி அதுக்காக அனுப்பணும் அப்படின்போது இந்த நம்மளுக்கு இந்த நம்ம பேசிக்கலாக ஒரு சோம்பேறி பார்த்துக்க, அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம வேலையை குறைக்க முடியுமோ அதை அதை பார்ப்பேன்.
இல்ல
அப்படி பார்க்கும்போது அந்த text Blaze அப்படிங்கிற ஒரு டூலை பார்த்தோம். நிறைய டெக்ஸ்ட் ஸ்னிப்பிட் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
அது சரியாக நமக்கு சரிப்பட மாட்டேன்ருச்சு. ஸோ நம்மளுக்கு எதெல்லாம் டைப் பண்ணி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எதையாவது டைப் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கும்போது ஸோ இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக இருந்தது. ஸோ text Blaze அப்படின்னு சொல்லிட்டு டிஎக்ஸ்டி பிஎல்ஏசெட் கரெக்டாக. ஸோ இது நம்மளுக்கு இதில் கிடைக்கும், மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் எல்லாருமே.
அப்ப மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்ல போயிட்டு text Blaze இல்லையா? Blaze Blaze
ஆமாம், Blaze Z அப்படின்னு முடியும். ஸோ அதில் நம்ம கீழே சஜஷனில் வந்து text Blaze text snippet அப்படின்னு காமிக்கும், சஜஷனில் காமிக்கும். ஸோ அப்போ அந்த இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
அப்ப இதே ஆட் பண்ணி வச்சுட்டு நான் அடிக்கடி சும்மா இப்ப நான் தான் மெயில் போடுறேன் அப்படின்னா அடிக்கடி இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவோம். With best regards, Car Sam Karthi, accessibility tester அப்படி என்னத்தையா போட்டு விடுவோம்ல.
Correct.
அந்த வார்த்தையை நம்ம என்ன வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறோமோ அந்த மாதிரி வார்த்தைக்கு ஒரு ஷார்ட்கட்டா செஞ்சிடணும்.
ஆமாம், மெயிலில் சிக்னேச்சராக ஆட் பண்ணுற மாதிரி கூட இந்த மாதிரி ஆட் பண்ணி நம்மளுக்கு தேவையானதை பின்னாடி ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி அதில் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி எவ்வளோ விஷயங்களை வேணாலும் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இதில் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அதுக்கு என்ன ஷார்ட்கட்டு ரெடி பண்ணுறோம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது.
ஆமா, எப்படியும் நிறைய பேர் இந்த லவர்கிட்ட ஏதாவது Whatsapp ல சேட் பண்றாங்கன்னா மிஸ் you darling, love யூமா, உம்மா அப்படின்ற வார்த்தையெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்கடி ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ற வார்த்தைகளை நீங்க ஷார்ட்கட்டா யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்படித்தானே போய் நீ சொல்ல வர?
இல்லை, அண்ணனுக்கு இனிமேல் தேவைப்படும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ரைட், அப்போ அந்த இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை இன்ஸ்டால் பண்ணிட்டோன்னே என்ன பண்ணணும்னா ஒரு சைன்இன் பண்ணிக்கணும். அக்கௌண்ட்டை வச்சு ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை சைன் அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உள்ளே போனீங்கனாலே சைன் அப் கேட்கும். அதில் உங்களோட கூகுள் அக்கௌண்ட் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டை கொடுத்து சூஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் தான், வேறு எதுவும் அதில் கேட்க போகிறதில்ல. ப்ரைவசி பாலிசி எதுவும் வந்துச்சுன்னா கண்டினியூ கொடுத்து டன் கொடுத்துட வேண்டியதுதான். ஸோ அதில் வேறு எதுவும் இருக்காது, சிம்பிளான இன்டர்ஃபேஸ் தான். ஸோ நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணி சைன் அப் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
Start window. Search. T E X Mail at Hotmail. List button back out of list. Desktop list. Start with T E Text Blaze. Snippets and templates app.
இதாக இருக்கு இல்லையா, text Blaze snippet and டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொல்லி இதில் என்ட்ரு பண்ணுவோம்.
T. Some of your shortcuts start the same. Learn more. Text Blaze won't know which of those to use until you fix them. M L four alert you.
சரி, அதுக்குள்ளே ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம், நம்ம அதை விட்டுட்டு.
Banner landmark.
ஸோ இது எப்படின்னா கண்ட்ரோல் ஹோம் கொடுத்துட்டு இது ஒரு பட்டன், ஒரு வெப் பேஸ்டு சாஃப்ட்வேர் மாதிரி தான் இருக்கும்.
Same.
ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த அதை என்னன்னு சொல்லுவாங்க, குயிக் கமாண்ட் கீஸ் எல்லாம் வேலை செய்யும், பி ஃபார் பட்டன்ஸ் அந்த மாதிரிலாம் வேலை செய்யும். ஸோ அப்போ நம்ம அதில் பிபியாக கொடுத்துட்டு வரேன்.
Okay okay.
அதில் வந்து நம்மளுக்கு
Get text control applicant notification And create a new snippet button.
Create new snippet button, அதாவது நிறைய பட்டன் பட்டனாக இருக்கும். அதில் கிரியேட் நியூ ஸ்னிப்பிட் பட்டன் அப்படின்னு இருக்கும். அதில் என்ட்ரு பண்ணிட்டோம்னா அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்னிப்பிட் ரெடி பண்ணுவோம்.
Label.
சரி, என்ட்ரு பண்ணிட்டோடனே நம்மளுக்கு ஒரு எடிட் பாக்ஸ் வந்தாச்சு. ஃபஸ்ட் எடுத்த உடனே எடிட் கண்ட்ரோல் அந்த சவுண்டு வந்தாச்சு.
Shortcut. Label describes the snippet.
So எடுத்த உடனே லேபிள் கேட்கும், இதுக்கு என்ன பேர் வச்சுக்கிற. இது இது வந்து நமக்கும் சும்மா இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இதுக்கு என்ன பேர், மெயில் ஐடினா மெயில் ஐடி, இல்லை ஃபோன் நம்பர், இல்லை ஆதார் நம்பர், இல்லை பேன் நம்பர், ஏதோ ஒன்று அப்படி டைப் பண்ணிக்கிறோம். ரைட்டா? ஸோ இப்போது mail I D,
B R O R O space M F space T F S space M A I L mail I D
சரி, அவங்களோட மெயில் ஐடின்னு வச்சுப்போம். நானே இப்போ இதுக்கு வா லேபிள் போட்டுக்கிறேன். அடுத்து டேப் கொடுக்குறேன்.
I D shortcut type to insert edit selected slash two
சரி, இங்கே ஷார்ட்கட், இங்கே தான் நம்ம ஷார்ட்கட் என்ன letters with combination, numbers with காம்பினேஷனில் டைப் பண்ணுறோமோ அது அங்கே விழுகணும், ரீப்ளேஸ் ஆகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, நான் ஆல்ரெடி நிறைய மெயில் ஐடி ஆட் பண்ணிக்கிறேன்னா எனக்கு ஞாபகத்துக்கு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், ML
M and L Sum of your seven sum of your short
ML seven அப்படின்னு வச்சுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஆறு அஞ்சு ஆறு மெயில் ஐடி வச்சுருந்து போனால் அதை எம்எல் சிக்ஸ் வரைக்கும் வச்சுருக்கேன். இப்போ எம்எல் செவன் அப்படின்னு வச்சுக்கிறேன். ரைட்டாக? இது ஷார்ட்கட். அடுத்து டேப் கொடுக்குறேன்.
M L seven section multi-line editable blank
அண்ணன் மெயில் ஐடி சொல்லுவாப்புலன்னு நினைக்கிறேன், சொல்லு பார்ப்போம். சரி, அப்போ அண்ணன் மெயில் ஐடியை வந்து என்ன போடுறோன்னா
A B C D M at G A I L Gmail C O M.
right A B C D at Gmail dot com type பண்ணிட்டோம். பண்ணிட்டதுக்கப்புறம் இவ்வளோ தான். இதில் டேப் கொடுத்து ஓகே பண்ணணும், இல்லை கண்டினியூ கொடுக்கணும், எதுவுமே இல்லை. எஸ்கேப் கொடுத்துட வேண்டியதான். மூணு விஷயம் தான். லேபிள் கொடுத்தோம், அதுக்கப்புறம் அதோட ஷார்ட் கீ என்னன்றத ஷார்ட்கட் கீ கொடுத்தோம். அடுத்து டேப் கொடுத்து அதில் என்ன டைப் பண்ணணும். இங்கே நான் மெயில் ஐடி டைப் பண்ணேன். இதில் பெரிய பேராகிராஃப் வேணாலும் டைப் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி மெயில் ஐடியில் லா மெயிலில் நம்ம ஏதாவது மெயில் கம்போஸ் பண்ணும்போது லாஸ்ட் ஏதாவது எழுதணும், டிராஃப்ட் பண்ணும்போது எழுதணும் அப்படின்னா அதில் ஒரு பெரிய பேராகிராஃபை கொடுப்பாங்களே, அபவுட் அவங்கள பற்றி ஒரு ப்ரொஃபைல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கூட அது நம்ம என்ன ஷார்ட் கீ கொடுத்துருந்தோமோ அந்த கீயை ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து உலகத்தான் செய்யும். ரைட்டா? ஸோ அப்போ இது புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இப்போ இதில் வந்து ஓகே பண்ணணுன்றதெல்லாம் இல்லை, இந்த சாஃப்ட்வேர் அப்படியே ஆல்ட் எஃப் ஃபோர் கொடுத்தே கூட க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நான் என்ன பண்ணேன், அதை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
Run dialog type N F O T P E A D not P dialog run dialog type F O T E P A D text untitled notepad text editor edit blank
ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து ப்ளூ ஃபர்ஸ்டில் ஆட் பண்ண வேணால், இப்படியே பார்த்துக்கிட்டோம். ரைட், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா M L seven.
M L M paste E L E dot gmail dot com E L E dot
ரைட்டா? so வந்தாச்சு.
M L L paste E L E dot gmail dot com
இது ஒரு மெயில் ஐடி வந்துருச்சு, நான் இவங்க கொடுத்துருந்தது. அடுத்து ML என்னோட மெயில் ஐடி சும்மா கொடுத்து பார்க்குறேன்.
M L M Paste. Sivamayan dot
ரைட்டா? ஸோ இப்போ என் மெயில் ஐடி இது கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்துடும். ரைட்டா? ஸோ இது இவ்வளோ தான் நினைக்கிறேன். இது அண்ணே வேறு எதுவும் டவுட்டு கிளாரிஃபை பண்ண வேண்டியது இருக்கா? சிம்பிளானது தான்.
ஏங்க இது வந்து இப்ப எக்ஸல், பவர் பாயிண்ட் எங்க இருந்தாலும் எந்த எடிட் பாக்ஸ்ல இருந்தாலும் இந்த மாதிரி ஷார்ட்கட் கொடுத்தா வந்துரும்.
கரெக்ட். எந்த எடிட் ஏரியா எடிட்டபிள் ஏரியாவில் எங்கே இருக்குன்னா அது செஞ்சிடும். அந்த இடத்துல டைப் Whatsapp சேட்டு
அப்ப நம்ம வந்து ஏதாவது பெரிய பெரிய பாஸ்வேர்ட்லாம் ஏதாவது டைப் பண்ண வேண்டியது இருக்குன்னா கூட நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட்ல கொடுத்துக்கலாம் இல்லையா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆனால் டிஸ்க்ளைமர் என்னன்னா, சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு வச்சுருப்பாங்கல்ல வெப்சைட்டில். இப்போ பேங்கிங்கில், இப்போ ஆன்லைன் பேங்கிங் யூஸ் பண்ணும்போது அங்கே நம்ம பேஸ்ட் பண்ண முடியாது. நம்ம என்னன்னாலும் பார்த்து தான் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே இது ஒர்க் ஆகாது. சேட்டில் வேறு எங்கேயாவது எடிட் ஏரியாவில் இல்லை நார்மல் வெப்சைட்ஸில் அதெல்லாம் பண்ணிக்கலாம். சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கிற வெப்சைட்டில் மட்டும் இது ஒர்க் ஆகலை. ஏன்னா அதை நார்மலாகவே நீங்கள் பேஸ்ட் பண்ண முடியாது.
Super, super. See actually இது எவ்வளவு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இல்லையா? நமக்கு வந்து ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, ஈஸியா பண்றதுக்கு, யாருக்காவது சென்ட் பண்ணணும் அப்படின்னா தேவையான நம்ம டீடைல்ஸ், நம்ம எந்த ஒரு விஷயத்த நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோமோ அந்த டெக்ஸ்ட் மெசேஜை வந்து நம்ம எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ்ல ஆட் பண்ணிட்டோம்னா டக்குனு ஷார்ட்கட் கொடுத்தோடனே வந்துடுது, ஒரு சென்ட் கொடுத்துக்கலாம். Am I right?
Sivamayan blank.
ம் கரெக்ட். இப்போது நான் என்னோட இதை பாருங்கள், நான் அடிக்கடி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுறேன்னா
ம்.
A C C C A. Paste. Mobile. nine billion six S bin zero account thirty-two U P I D. Sivamayan dot M S ninety account thirty-two billion six S bin zero Z mobile. nine billion.
ரைட்டாக ஐஎஃப்எஸ்சி கோட்லேருந்து அக்கௌண்ட் நம்பர்லேருந்து யூபிஐ ஐடிலேருந்து எல்லாமே வந்துருச்சு. இதை யாராவது நோட் பண்ணிங்கன்னா முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க, பணம் போட்டு விடுங்க, செக் பண்ணி பாருங்கள் அக்கௌண்ட் வேலை செய்தானே. ரைட்.
வந்துருச்சு பாருங்க மெசேஜ். இப்ப அதாவது, அதாவது பேயி, இப்ப நம்ம வந்து இப்ப ஏசிசின்னு ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஏசிசின்னு கொடுத்து ஸ்பேஸ் கொடுத்தா போதும், அவ்வளவுதானே, வேற எதுவும்
ம்
E L E dot
தேவையில்ல.
ஆ ஏசிசின்னு கொடு ஸ்பேஸ் கொடுக்கவே வேண்டியதில்லை.
blank selection.
ஏசிசின்னு கொடுக்கும்போதே வந்துடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ரெக்கமெண்ட் வந்து வெறும் லெட்டர்ஸை மட்டும் கொடுக்கும். ஏசிசின்னு கொடுத்தா நம்மளுக்கு எப்போயாவது அக்கௌண்ட்டுன்னு டைப் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ டைப் பண்ணும்போதே இது விழுந்துரும்ல.
ஆமா.
அப்போ என்ன பண்ணால் லெட்டர்ஸ் வித் நம்பர்ஸ் காம்பினேஷனில் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நான் ஏசிசி ஒன் அப்படின்னு கொடுத்தேன். அப்போ அந்த மாதிரி நம்ம கொடுக்க மாட்டோம், எப்பயும் எந்த இடத்துலையும் டைப் பண்ண மாட்டோம்.
ஓகே.
அதனால் அப்படி கொடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ஆமா, அது வேற இருக்கு. நான் எதுக்கு அதை கேட்டுட்டோம்னா, இப்ப ஏன்னா நான் அடிக்கடி அக்சசபிள்னு டைப் பண்ணுவேன்.
அக்சசபிள் டைப் பண்ணோம்னா ஏசிசின்னு போடும்போது இதெல்லாம் விழுந்து சேர்ந்துடும்.
ஆ, அதுதான்
அப்போது let letters with numbers காம்பினேஷனில் வச்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி நம்ம டைப் பண்ண மாட்டோம் எப்பயும். அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே. இப்ப இதுதான் அதோட யூஸ் இல்லையா? இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு நம்ம இவ்வளவு பெருசா ஒரு வீடியோ போட்டோம்.
இதில் இவ்வளோ பேச்சு
ஆ, ஓகே. அதுதான் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்.
அதான் இணைய தென்றல்ன்றது. ரைட். ஊருக்குள்ள பசங்கள்கிட்ட சொன்ன உடனே இதை ஒரு ஷார்ட்ஸில் போட்டு போயிடுவாங்க.
ஆ, சரி விட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளவுதானே.
சரி சரி ரைட்டு.
வாட்ச் அவர் சேருதா இல்லையா?
பார்த்தவங்க இதெல்லாம் இதெல்லாம் இது ஒரு ஷார்ட்ஸில் போட வேண்டியது தானடா, இதை ஏன்டா இவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்கன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ரைட்.
ஏய், இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப இது ஷார்ட்ஸ் போட்டா மட்டும் என்ன பார்க்க மாட்டாங்க.
ஆ
அது ஷார்ட்ஸ் வேணா போட்டு கொடுத்துருவோம், அவ்வளவுதானே. இல்ல ஒருவேளை சொல்லுவாங்க இப்ப இதை ஷார்ட்ஸா போட்டா என்ன, நாங்க பாத்துட்டு போவோமா? ஷார்ட்ஸா வேணா அதையும் போடுவோம், வேணா பாத்துக்கிட்டு என்ன அது?
ரைட் ரைட் ஓட்டுறோம்.
ஆ, அவ்வளவுதான்.
Okay, so I hope this video எப்போ உங்களுக்கு போல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லுவோம்ல, சொல்லி விட்டுருப்பே.
சரி, right. சரி, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு பிடிச்சி விடுங்க, பண்ணி விடுங்க. எதுவும் ஃபீட்பேக் இருந்தாலும் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
அப்படியே அந்த ஸ்கிரீனை பாஸ் பண்ணி வச்சீங்கன்னா அந்த ஜிபே பேயோட ஜிபே நம்பர் அக்கௌண்ட் நம்பர்லாம் தெரியும்.
ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ தெரியும் பாருங்க, ஸ்க்ரீனை பாஸ் பண்ணி வச்சு அனுப்பிச்சி விடுங்க.
பாஸ் பண்ணி. அவ்வளோதான்.
வா.
Thank you, thank you பேய், thank you being with us, thank you so much.
Oh yes, thirty-one, yes, thirty-one, pause recording, check box, check. Stop recording, check box, check.